இது ஒரு டவுட்டு தான் என்னோட ப்ரீவியஸ் கொஸ்டினுக்கு. இப்போ வந்து நம்ம பிரம்மம் அப்படிங்கிறத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நான் புரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் பேசுகிறதுலேருந்து. ஆனால் அப்போ வந்து அத்வைத அனுபூதின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறாங்க?
ம் சரிங்க. நான் என்ன சொன்னேன்? பிரம்மத்தை அனுபவிக்க முடியாதுன்னு சொன்னேன். நீங்கள் பிரம்மமாக இல்லைன்னு சொல்லலை. அப்போ நீங்கள் எப்போ உங்களை அனுபவிக்காமல் இருக்கிறீங்க? எல்லா அனுபவமும் பிரம்மானுபவம் தான் சொன்னேன். பிரம்மங்கிற ஒரு தனி அனுபவம் கிடையாது. இப்போ நம்ம இப்போ நாலஞ்சு பொருள் இந்த டேபிள் இருந்ததுன்னா காஃபிக்குன்னு ஒரு அனுபவம் இருக்குது, பாலுக்கு ஒரு அனுபவம் இருக்குது, அப்புறம் தேனுக்கு, இது மாதிரி ஒவ்வொரு அனுபவம் வித்தியாசம் இருக்குது. அதில் ஒரு பிரம்ம அனுபவம்னு ஒன்று இருக்குதா? பிரம்ம அனுபவம் தனியாக கிடையாது. காஃபி அனுபவம் பிரம்ம அனுபவம் தான், பால் அனுபவம் பிரம்ம அனுபவம் தான், அனுபவமே பிரம்மம் தான். எப்படி எவன் புரிஞ்சிட்டானோ அவன்தான் அனுபூதி, ஆத்ம அனுபூதி, அபரோக்ஷ அனுபூதின்னு பேர். அப்போ அவனுக்கு இந்த அனுபவங்களில் ராகத்வேஷம் கிடையாது. இந்த அனுபவம் வேணும் அந்த அனுபவம் வேணும் அப்படின்னு தேட மாட்டான். அல்லது இந்த நிர்விகல்ப சமாதி அனுபவம் தான் பிரம்மம்னு அதை மட்டும் வச்சுக்க மாட்டான். அது வெளியே வந்த பிறகு சாதாரண நிலையில் பார்க்கின்ற பொருளெல்லாம் பிரம்மம்னு பார்க்கும்போது என்ன அனுபவம் வருதோ அது அத்தனையும் பிரம்மானுபவம்னு இருப்பான். அதை உணர்ந்தவர்களால் தான் சொல்ல முடியும். பிரம்மம்னு தனியாக அனுபவிக்க முடியாதுன்னு தான் சொன்னேன் தவிர எல்லா அனுபவம் பிரம்மம்னு நான் ஒத்துக்கிறேன். பிரம்மத்துக்குன்னு தனி அனுபவம் கிடையாது. அதை எல்லாத்தையும் பிரித்து அதை மட்டும் அனுபவிக்கணும்னு முடியாது. அது நீ தான். உன்னை எப்போ நீ அனுபவிக்காமல் இருந்த? நான் என்ற அனுபவம் உங்ககிட்ட எப்போ இருந்துக்கிட்டு தானே இருக்குது. ஒரு அனுபவம் என்றைக்கும் நீங்காத ஒரு அனுபவம் எது? பிரம்மானுபவம் தான். அது மறைக்கப்பட்டு காஃபி அனுபவம், பால் அனுபவம் இப்படின்னு அனுபவங்கள் வந்து உடஞ்சி போயிடுது. சிதறிய அனுபவங்கள் தான் உலகம். ஆனால் ஒருமித்த ஒரு அனுபவம், பூர்ண அனுபவம் வந்து அபரோட்ச அனுபவம், அது பிரம்ம அனுபவம். இப்போ புரிஞ்சுதுங்களா? பிரம்மத்துக்குன்னு தனியாக, அது உங்களுக்குன்னு தனியாக ஒரு உணர்வு இருக்கானே. பிரம்மன் தான் ஆத்மான்னு ஆயிடுச்சு, ஆத்மா தான் நான் ஆயிடுச்சு. அப்போ உங்களுக்கும் தனியாக ஒரு உணர்வு இருக்குதானே? அதை நீங்கள் எப்படி உணராமல் இருக்க முடியும்? நீங்கள் அதுவாக இருந்துக்கிட்டு கட்டாயம் நீங்கள் அனுபவிச்சு தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அது அறியாமல் படாமல் வெளியேந்து வர அனுபவங்கள் தான் அனுபவம். எனக்கு ஒன்று தனியாக அனுபவம் இல்லை, அதை நான் தேடிட்டு இருக்கேன்னு பத்தாம் அவன் மாதிரி தேடிட்டு இருக்கிறோம். எல்லா அனுபவமும் பிரதிபோதம் விதிதம் மதம் அப்படின்னு தான் சொல்லுது. எல்லா அறிவிலும் கான்சியஸ் இருக்குது, எல்லா அனுபவத்திலும் கான்சியஸ் இருக்குது. ஒரு அனுபவம் வருதுன்னு வைங்க, ஜிலேபி சாப்பிட்றோம், ஆஹா அப்படின்னு ஒரு அனுபவம் வருது. அது அனுபவத்தில் நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையா? இருக்கிறீங்களா இல்லையா? இப்போ அனுபவம் இருக்கிறதுக்கே நீங்கள் தான் இடம் கொடுக்குறீங்க. அப்போ உங்கள் எப்படி அனுபவிக்காமல் இருக்க முடியும்? அனுபவிப்பன் தான் நான். அவனுக்குன்னு தனி அனுபவம் கிடையாது. அதனால தான் அதை அனுபவிக்க முடியாது, அனுபவமே அவன்னு சொல்கிறேன். அனுபவிக்க முடியாதுங்கிறத வேதம் எப்படி சொல்லுது? மனதால் வாக்கால் எட்ட முடியாதது.
ஆனால் மனதால் தான் அதை அடைய முடியும் அப்படின்னு சொல்லுது. எந்த மனத்தால் அடைய முடியும், எந்த மனத்தால் அடைய முடியாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நம்ம உணரும் முறை அது வந்து வேறொரு விதத்தில் நம்ம சொல்லுவோம். பல விருத்தி அற்றது அப்படின்னு அது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இந்த அத்வைத வேதாந்தத்தை குருவின் மூலம் கிட்டே இருந்து பொறுமையாக படிப்படிப்படியாக வந்தால் தான் இந்த சந்தேகமெல்லாம் போகும். இல்லைன்னா எப்பயாவது ஒரு சமயம் இந்த அத்வைதம் கேட்டோம்னா நமக்கு குறுக்கு புத்தியில் அதை ஏதாவது கேள்வி கேட்டு மடக்கலாம், அது இருக்காது இருக்காதுன்னு தான் நம்ம மனசு போகுமே தவிர, சரணாகதி அடைந்து குரு என வழிகாட்டுவார், ஒரு நாள் எனக்கு எல்லா சந்தேகமும் போய்விடும் அப்படின்னு நம்பி அவர் உங்களை ஒப்படைச்சிட்டோம்னா அவர் பித் சித்தியந்தே சர்வ சம்சய வித்யந்தே சித் சித் சீயந்தே சர்வ கர்மாணி வித்யந்தே ஹிருதய கிரந்தி அப்படின்னு முண்டகோபனிஷத்து சொல்லுது. வித்யந்தே ஹிருதய கிரந்தி, இதயத்தில் இருக்க எல்லா முடிச்சும் அழுதுருமா இந்த ஞானத்தில். சித்தியந்தே சர்வ சம்சய, எல்லா சந்தேகங்களும் சிதறி போயிடுச்சான். சீயந்தே ச சர்வ கர்மாணி, அவனுடைய கர்மங்களெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சான், பாவ புண்ணியம்லாம் போயிடுச்சான். யாருக்கு? பிரம்மத்தை உள்ளபடியே புரிந்து கொண்டவனுக்கு. அந்த சந்தேகம் இருக்கிறது நல்லது, அது பேர் மனநம்னு பேர். அந்த இருக்க இருக்க தான் அந்த பிரம்ம ஞானத்தை நம்ம கிட்ட போயிட்டே இருக்கும். சந்தேகப்படாமல் விட்டுட்டோம்னா அந்த பிரம்ம ஞானத்தை விலகி போயிடுவோம். சும்மா குருட்டாந்தனமாக நம்பிடுவோம். நம்பக்கூடாது. இது சந்தேகப்பட்டு கேள்விப்பட்டு போகணும். ஆனால் எது வரைக்கும் கேட்பீங்க? இனிமேல் சந்தேகமே இல்லை குரு, நீங்கள் குருவும் இல்லை நான் சிஷ்யனும் இல்லைன்ட்டு அவன் போயிடுவான். அதுதான் இங்கே நிலை. அவன் யாராவது உபதேசம் வரும்போது சிஷ்யன் குருவாயிடுவான். இந்த அத்வைத வேதாந்தத்தில் மட்டும் குருகுலத்தில் மட்டும்தான் இங்கே சீடனும் இல்லை குருவும் இல்லை. கற்றுக்கிற வரைக்கும் தான் அங்கே இருக்கிறாங்க. உண்மையை தெரிஞ்ச பிறகு அங்கே ரெண்டு கிடையாது, ரெண்டும் பிரம்மம் தான். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சீடன் யாருக்காவது உபதேசம் பண்ணுவது குருவாக மாறிடுகிறான். இங்கே எல்லாரையும் குருவாக மாற்றுறது தான் இந்த குருகுலத்தினுடைய நோக்கமே. அவங்களெல்லாம் என்ன வாங்க, மறுபடியும் குருவாக மாற்றுறது தான். கு ரு இருளை நீக்குதல், ரூனா நீக்குதல், குனா இருட்டு, இருட்டை நீக்குதல். சந்தேக இருட்டை நாம் நீக்கிக் கொண்டே இருக்கணும். ஒரு நாள் வரும், அன்று சந்தேகமே இல்லாமல் இருப்பது நான் மட்டுமே. அனுபவத்தில் இந்த உடம்பு உலகம் இருக்கிறது, ஆனால் அறிவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். அது கரெக்டாக அதை அனுபவிக்க முடியாதுங்க, அது அறிவு. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதில் ஒரு குழப்பம் வரும், நான் எப்படி அனுபவிப்பேன்? மறுபடியும் சாக்லேட் தின்ற மாதிரி ஒரு தியானத்தில் போயிட்டு அதை பிடிச்சிடலான்னு பார்க்குறோம். அதெல்லாம் முயற்சியே பண்ணாதீங்க. நானே அது என்று அறிந்து கொண்டால் அந்த உணர்வு உங்களுக்கு கட்டாயம் வரும். அந்த உணர்வு பேரானந்த உணர்வாக இருக்கும், விடுபட்ட உணர்வாகும், அந்நியதா சித்தம்னு சொல்லக்கூடிய ஔதாசீன உணர்வாக இருக்கும். உலகத்தில் இங்கே பிரியம் அப்பிரியம் எதுவும் இல்லாமல் இருக்கும்.
தன்னை ஒருவன் முழுமையான அழியாத மாறாத ஆனந்த வஸ்து அப்படின்னு புரிஞ்சுக்குவான். அதுக்கப்புறம் அவனுக்கு துன்பமே வாழ்க்கையில் வராது. உடம்புக்கு வரும், மனசுக்கு வரும், புத்திக்கு வரும், ஆனால் அவனுக்கு வராது. ஏனென்றால் அவன் மனதோ புத்தியோ சரீரமோ உடைமைகளோ அல்ல என்று தெரிஞ்சுக்கிட்டான். ஆனால் ஞானிக்கு உடம்பு சீக்கு ஆகாதானா ஆகும், அவனுக்கு ஆகாது. அவனுக்கு மனசில் கஷ்டம் வராதானா வரும், மனசுக்கு கஷ்டம் வரும், அவனுக்கு வராது. அவன் புத்தி பேதலிக்காதா, மோகப்படாதா? மோகப்படும், புத்திக்கு தான், அவனுக்கு இல்லை அப்படின்னு அவன் புரிஞ்சுக்குவான். மற்றவங்களுக்கு தெரியாது. மற்றவங்களுக்கெல்லாம் அவன் புத்தி மனசு உடம்பு தான் தெரியும். பாருங்கள் அவரே கலங்குறாரு, அவரே பாருங்கள் புத்தி மோகம் படுது, அவர் பாருங்கள் உடம்பு சீக்கு வந்துருச்சுன்பாங்க. அவங்க அவர் அவருன்னு காட்டுறதெல்லாம் மனம் புத்தி உடம்பை. ஆனால் அவர் புரிஞ்சுக்கிட்டு இது மூணு இல்லை, நான் பரமானந்த வஸ்து அப்படின்னு அவர் இருக்கிறார். இதை நாம் அறிவின் மூலம்தான் பெற முடியும். இதற்கு சரணாகதியும் குருவினுடைய உதவியும் உபனிஷத்தை நல்லா தெரிந்து உணர்ந்தவனால் தான் இதை சொல்ல முடியும். ஆனால் கூடிய சீக்கிரமே எல்லாருக்கும் கிடைக்கும். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு திருமந்திரத்தில் நேற்று பார்த்தோம். அந்த வான் பற்றி நின்ற மரம் தான் இந்த ஊன் பெற்ற ஊன் பற்றி நின்ற உணர்வுங்கிறார். வான் பற்றி நின்ற பரம் இந்த ஊன் பற்றி நின்ற உணர்வு அப்படின்னு திருமந்திரத்தில் சொல்கிறார். அந்த வான் பற்றி நிற்கின்ற அந்த பரம் பரம வஸ்து தான், பரமாத்மா தான் இந்த உடம்புன்ற ஊனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா என்று அவர் சொன்னதை நேற்று நம்ம பார்த்தோம்.